வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்த ஆண்டிற்கான இரண்டாவது சந்திர கிரகணம் எப்போது அமைய போகுது, இந்த சந்திர கிரகணத்தின் போது நாம் என்ன செய்யணும், செய்யக்கூடாது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த சந்திர கிரகணத்தால் நற்பலன்கள் அதிக அளவில் பெறக்கூடிய அந்த ராசிகள் எத்தனை பேர், அந்த ராசியில் நீங்களும் இருக்கிறீங்கன்னான்னு தெரிஞ்சுக்கொள்ள இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஆண்டிற்கான இரண்டாவது மற்றும் கடைசி சந்திர கிரகணம் பார்த்தீங்கன்னா வருகின்ற செப்டம்பர் 7ஆம் தேதி நிகழ இருக்குதுங்க. இந்த கால அளவு பார்த்தீங்கன்னா 3 மணி நேரம் 30 நிமிடங்களாக இருக்க போகுதான். இதனுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சந்திர கிரகணம் இந்தியாவிலிருந்து முழுமையாக தெரியக்கூடியதாக இருக்குது. இந்த கிரகணம் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தெரியும் என்பதால் சூதகாலம் கடைபிடிக்கப்படக்கூடிய ஒரு நேரமாக அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பூமியை சூரியனை சுற்றி வரும் பாதையில தாங்க சந்திரன் பூமியை சுற்றி வரக்கூடிய பாதையிலும் சில நேரங்களில் தான் சூரியன் பூமி சந்திரன் ஒரே நேர்கோட்டில் வரும். இதுதான் நம்ம கிரகணம்னு சொல்வது. அப்போது சூரிய ஒளி பார்த்திங்கன்னா பூமியில விழுந்தாலுமே சந்திரன் மீது விழாதாக இருக்கும். இந்த கிரகணத்தை நம்ம சந்திர கிரகணம்னு சொல்கிறோம். இந்த சந்திர கிரகணத்தின் போது பார்த்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றல் அதிகரித்து இருக்குமாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் பகவானை நினைத்து வழிபட ரொம்பவே நல்லது. கிரகணத்தின் போது நீங்கள் பயணம் செய்வதை முற்றிலும் தவிர்த்திடுங்க. அதே போல் கிரகண நேரத்தில் நீங்கள் உணவு சமைக்கவோ காய்கறி நறுக்குதல் உரித்தல் போன்ற வேலை எதுவுமே செய்யாமல் உணவும் உண்ணாத இருங்க. குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் கத்தி, கத்திரிக்கோல் இல்லைன்னா கூர்மையான பொருட்களை பயன்படுத்துவதையும் தவிர்த்துடுங்க. கிரகணத்தின் போது நீங்கள் ஊசியில் நூல் கோர்ப்பது, தையல் வேலை பார்ப்பது போன்றவற்றையும் செய்திடாதீங்க. அப்படின்னா கிரகண நேரத்தில் என்ன செய்ய வேண்டும்னு தெரிஞ்சுக்கோங்க. உணவு தண்ணீரில் தர்ப்பை இல்லைன்னா துளசி இலைகளை போட்டு வச்சிடுங்க. அதனால் கிரகணத்தின் எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்குமா. கிரகணத்துக்கு பிறகு நீங்கள் அவற்றை உட்கொள்ளலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கிரகண காலத்தில் நீங்கள் சோஸ்திரங்கள் சொல்லி வழிபடுவதால் கிடைக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பல மடங்கு திரும்ப கிடைத்திடுமா. கிரகணத்தின் போது நீங்கள் கடவுளுடைய வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடுவது அதிகப்படியான நன்மைகளை உங்களுக்கு உண்டாக்கி தருங்க. சந்திர கிரகணம் முடிந்த உடனே நீங்கள் வெள்ளை பொருட்களை தானம் செய்வது ரொம்பவே சிறப்பு. இப்படி நீங்கள் செய்வதன் மூலம் அசுப பலன்கள் உங்களுக்கு குறைந்துடுங்க. உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்குங்க. தொடர்ந்து நாம் இந்த சந்திர கிரகணத்தால நற்பலன்களை பெறக்கூடிய ராசிகள் எத்தனை? மொத்தமாகவே ராசி 12 ராசி இருக்கும். அந்த 12 ராசியில எந்த ராசிக்கு ரொம்பவே அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய இந்த கிரகணம் அமைய போகுதுன்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. செப்டம்பர் மாதத்துல பார்த்தீங்கன்னா சூரிய சந்திர கிரகணம் சிம்மத்துல சூரியனு புதன் கேதுன்னு சேர்க்கை இருக்கக்கூடிய கிரக சூழல் தான் நிலவுது. இந்த மாதத்துல கிரகங்களுடைய அமைப்பில் பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடிய பத்திர ராஜயோகம் காரணமாக மிதுனம், துலாம் உள்ளிட்ட 5 ராசிகளுக்கு யோகம் நிறைந்த ஒரு மாதமாக அமைய போகுது. தொடர்ந்து நீங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல 13ஆம் தேதியில தான் துலாம் ராசியில செவ்வாய் நுழையுதுங்க. 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானும் சிம்ம ராசியில பெயர்ச்சி ஆகுது. 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா புதன் பகவான் கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகுதுங்க. இதோடு சந்திர பகவானுடைய நகர்வுன்னு பிற கிரகங்களுமே தேர்ந்தல் போன்ற விஷயங்களால யோகம் காரணமாக பல பிரச்சனைகளுக்கும் பல ராசிகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத காலகட்டமாக இருக்குது. இதில் முதலாவதாக வரக்கூடிய ராசி மிதுன ராசி தான். இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா மிதுன ராசியை சேர்ந்தவங்களுக்கு பொன்னான பல வாய்ப்புகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைத்திருங்க. உங்க வேலை தொடர்பாக நிறைய பயணங்கள் நீங்க செல்ல நேரிடலாம். அதன் மூலம் அனுகூலமான பலன் உண்டாக இருக்குது. லாபமும் உங்களுக்கு அதிகரித்திடுங்க. உங்களுடைய ஆற்றலும் நேரத்தை சரியான விதத்துல நீங்க பயன்படுத்தி கொண்டீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த விட நல்ல வெற்றி நிச்சயம் உங்களுக்கு கிடைத்திருங்க. இந்த காலத்துல நீங்க உங்களுக்கு பிடித்தமான சில நபர்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துல பார்த்தீங்கன்னா ஆன்மீக நிகழ்வுகள்னே சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. வீட்டில் உறவினர் வருகை மகிழ்ச்சியை அதிகரித்து தருங்க. மாணவர்கள் படிப்பு தொடர்பாக சற்று சவால்களை நீங்கள் சந்தித்தாலுமே எதிர்பார்த்த வெற்றி நிச்சயம் நீங்கள் பெறலாம். உங்களுடைய வேலை வியாபாரம் தொடர்பாக நீங்கள் புத்திசாலித்தனத்தை செயல்படுவது ரொம்பவே அவசியம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் வேலைகளை நீங்கள் சரியான நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. சில அடுத்தபடியாக வரக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு ரொம்பவே அற்புதமான ஒரு மாதம் தாங்க. இந்த மங்களகரமான மாதத்துல உங்களுக்கு அளவில்லாத பலன்கள் தொடர்ந்து கிடைக்க போகுது. இந்த கிரகணத்தினுடைய பலனும் உங்களுக்கு அதிகம் கிடைத்திருங்க. நீண்ட காலமாக நீங்க நிலுவையில் இருந்த பணிகளை சரியாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலம் தாங்க இது. இதனால மன திருப்தி உங்களுக்குள்ள ஏற்படும். உங்க மீதான நம்பிக்கை உங்களுக்கே அதிகரித்துடும். அரசாங்க வேலையே பெரிய வெற்றியை நீங்க எதிர்பார்க்கலாம். நிதி விஷயங்களை நன்மை உங்களுக்கு அதிகரித்திடுங்க. தொழிலதிபர்கள் நீங்க செய்ய இந்த முதலீடுகள் மூலம் லாபத்தை உங்களுக்கு பெறுவாங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலம் தாங்க இது. அதனால நீங்க எதிலுமே தன்னம்பிக்கையோடு செயல்படலாம். போட்டிக்கு தயாரிக்கக்கூடிய இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா வெற்றியை நிச்சயம் பெறுவீங்க. மாணவர்கள் படிப்புல சிறப்பாக செயல்பட முடியுங்க. அவசரமாக எந்த ஒரு முடிவை எடுப்பதையும் முற்றிலும் தவிர்த்திடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில துணையுடன் அனுசரித்து சென்றீங்கன்னா குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியான சூழ்நிலை தொடர்ந்து உருவாகும். சில அடுத்தபடியாக வரக்கூடிய தனுசு ராசி நண்பர்களுக்கோ ஒரு மங்களகரமான வெற்றிகளை நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. இந்த மாதத்துல உங்க தொழில் தொடர்பாக நீங்க பெரிய வாய்ப்புகளை கூட பெறலாங்க. பணியிடத்துல செயல்பாடுகள் நல்ல பலனை தருங்க. உங்க வேலையை மகிழ்ச்சியை நிறைந்திருக்கும். உங்களுடைய திறமைகளை பார்த்தீங்கன்னா வெளிப்படுவதற்கான வாய்ப்புகளை நீங்க அதிகம் பெறுவீங்க. வியாபாரம் தொழில் தொடர்பாக சில செல்வாக்கு மிக்க நபர்களுடைய அறிமுகம் உங்களுக்கு நிச்சயம் கிடைத்திடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா எதிரிகள் விஷயத்துல கவனமாக இருங்க. மூத்த அதிகாரிகளுடைய துணையால வேலையை முன்னேற்றம் அடைவீங்க. சக நண்பர்களுடைய துணையால எந்த ஒரு கடினமான வேலையாக இருந்தாலும் அதை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. இந்த மாதத்துல அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்க போகுது. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே பற்றிருந்தீங்க வெற்றி நிச்சயங்க. இறுதியாக வரக்கூடிய மீனராசி நண்பர்களுக்கு விரும்பிய நற்பலன்கள் அதிக இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கும். தொழில் ரீதியாக கலவையான பலன்கள் தான் நீங்க பெறுவீங்க. அன்புக்குரியவர்களுடைய நேரத்தை செலவிடக்கூடிய ஆதரவையும் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துல பொருளாதார நிலைக்கு மேம்படும் விதமாக நீங்க புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கிடுங்க. காதல் வாழ்க்கையில கொஞ்சம் கவனமாக இருந்துடுங்க. சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய நிலை இருக்குது. குடும்பத்துல அனைவருடைய அனுசரித்து செல்வதால உங்களுடைய பொறுப்புகளை நிறைவேற்றுவதாலையும் உங்களுக்கு ஆதரவு நிறைய கிடைத்திடும். உங்க துணையுடன் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும்படி இருக்குது. அதனால் உங்க உறவுல நெருக்கம் அதிகரித்து காதல் கைகூடி வரப்போகுது. கிரகணம் முடிந்ததும் நீங்க என்ன செய்ய வேண்டும்னு தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாகவே நீங்க கிரகணம் முடிந்த உடனே சூரியன் இல்லைன்னா சந்திர கிரகணம் நடந்த பிறகு குளித்துட்டு வீட்டை சுத்தம் செய்யணுங்க. கிரகணத்தின் போது பார்த்தீங்கன்னா ஆபத்தான கதிர்களுடைய தாக்கத்தால அசுத்தங்கள் ஏற்படுவதாக சொல்லுவாங்க. குளிப்பது ரொம்பவே அவசியங்க. கிரகணம் முடிந்த உடனே பார்த்தீங்கன்னா நீங்க குளிக்கும்போது அந்த நீரை சிறிதளவு கல் உப்போ கலந்து அந்த நீர்ல குளிப்பது ரொம்ப அவசியமா. மேலும் பார்த்தீங்கன்னா கிரகணம் முடிந்த உடனே வீட்டை சுத்தம் செய்திடுங்க. கிரகணத்துக்கு பிறகு நீங்க எல்லா இடங்களையும் சிறிது உப்பு கலந்த நீர்ல வீட்டை கழுவி விடலாம். பின்னர் உப்பு கலந்த நீரை தெளித்திடுங்க. வழிபாட்டு தலத்தை நீங்க புனிதப்படுத்திடணும், சுத்தமாக வச்சுக்கணும். சுவாமி சிலை மீது கங்கை நீர் போன்ற புனித நீர் தெளித்து கூட நீங்க சிறப்பு பூஜைகளை செய்து உங்க வீட்டிலேயே பூஜை அறையில வழிபாடு செய்யலாம். கிரகணத்துக்கு பிறகு சமைத்த மீதமுள்ள உணவை உண்ணாதீங்க. நீங்க விரும்பினா காலையில விலங்குகளுக்கு கொடுக்கலாம். சந்திர கிரகணத்தின் போது பார்த்தீங்கன்னா நெய்யும் பால் கலந்த உணவுப் பொருட்கள் மீது துளசி இலைகள்னா தர்ப்பை புல் வைத்தீங்கன்னா அந்த உணவை நீங்க எடுத்துக்கலாங்க. நீங்க அதை தூக்கி எறிய வேண்டியதில்லை. துளசி தர்பை புல்லையும் பார்த்தீங்கன்னா எதிர்மறை சக்திகள் உறிஞ்சக்கூடிய ஆற்றல் அதிகம் இருப்பதால சமைத்த உணவின் மீதே நீங்க துளசி இலையும் தர்பை புல்லையும் போட்டு வச்சுட்டு கிரகணம் முடிந்த உடனே நீங்க இதனை பயன்படுத்திக்கலாங்க. நீங்க கிரகணத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வழிபாட்டு அறையை சுத்தம் செய்துட்டு வீட்டில் இருக்கக்கூடிய விஷ்ணு இல்லைன்னா கிருஷ்ணனுடைய சிலை வச்சிருந்தீங்கன்னா அதற்கு அபிஷேகம் செய்து பால் இல்லைன்னா சுத்தமான தண்ணீர் கொண்டு கூட நீங்க அபிஷேகம் செய்யலாம். பின்னர் பார்த்தீங்கன்னா ஏதாவது நெய்வேத்தியம் படைத்து வழிபாட்டு பிரசாதத்தை உங்க வீட்டில் இருப்பவங்களுக்கு நீங்க உங்க வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கொடுத்துட்ட பிறகுதாங்க நீங்க உணவு தண்ணீரை கிரகணத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா முடிந்த அளவு நீங்க தர்மம் செய்வது ரொம்பவே அவசியம்னு சொல்லப்பட்டிருக்கிறதுனால கிரகணத்துக்கு பிறகு நீங்கள் அச்சு வெல்லம் இல்லைன்னா பால், அரிசி, தானியங்களை நீங்கள் தானமாக கூட கொடுத்துடலாம். கிரகணத்திற்கு பிறகு குருக்கள், பிராமணர்கள்னு பாதிரியர்கள், ஊனமுற்றவங்களுக்கு நீங்கள் முடிந்தவரை உதவி செய்வது, அன்னதானம் அளிப்பதும் பார்த்திங்கன்னா அளவில்லாத நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. இந்த பதிவில் கிரகணத்தால் அதிகப்படியான நற்பலன்களை பெறக்கூடிய ராசிகள் எத்தனைன்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.